தமிழக அரசின் நான் முதல்வன் திட்டத்தில் லண்டன் சென்று பயிற்சி பெற்ற மாணவர்கள் சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்று வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்க கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். தற்பொழுது தமிழக அரசின் நான் முதல்வன் திட்டத்தில் லண்டன் சென்று பயிற்சி பெற்ற மாணவர்கள் முதலமைச்சர் MK ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்று வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழக முதலமைச்சரின் இல்லத்தில் 25 மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்று வருகின்றனர். இந்த மாணவர்கள் அனைவருமே கடந்த 9ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை 7 நாட்கள் இங்கிலாந்தில் பயிற்சி பெற்று அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது இந்த வாழ்த்துக்களை பெறுவதற்காக வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த சந்திப்பின் போது முதலமைச்சர், அதே போல விளையாட்டு நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர், துறையினுடைய அதிகாரிகளும் இருந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் மூலமாக இதுவரை 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள், வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள் என்கிற தகவல்களை தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட இந்த 25 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கும் அந்த நடவடிக்கைகளில் 1267 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதில் 100 மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களுக்கு இந்த 100 மாணவர்கள் 24 மணி நேர ஆன்லைன் பயிற்சி பங்கேற்று அதில் 25 மாணவர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தனர். இவர்கள் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய துர்காம் பல்கலைக்கழகத்தில் தரவு அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு, அதாவது data science and artificial intelligence ஆகிய முன்னணி துறைகளில் ஒரு வார காலம் நேரடி பயிற்சி பெற்றுள்ளனர். இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டை சேர்ந்த திறமையான கல்லூரி மாணவர்களுக்கு சர்வதேச அனுபவம் மற்றும் மேம்பட்ட திறன்களை பெறுவதற்காக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாணவர்களை தேர்வு செய்து அவர்களின் பயணம், தங்குமிடம் மற்றும் பயிற்சி முதலிய செலவுகளை தமிழ்நாடு அரசின் திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சிலும் இணைந்து ஏற்றுக்கொண்டுள்ளது. ஸ்கவுட் என்கிற பயிற்சியின் திட்டத்தின் கீழ் இந்த மாணவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய முதலமைச்சர் மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அவர்கள் முன்னிலையில முகாம் அலுவலகமான செனட் ஆஃப் சாலையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் இல்லத்தில் இவர்களை நேரில் சென்று வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறார்கள். இதில் 20 மாணவர்கள் அரசு கல்லூரிகளில் பயின்று வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களில் சுஜாதா குப்சாமி மற்றும் கிருத்திகா துளசிமணி ஆகிய 2 மாணவ மாணவிகள் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாகவும் பயனடைந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.